காதுல வந்து ஏதோ ஒரு சத்தம் பயங்கரமா கேட்குற மாதிரி
இப்ப இருக்கா?
சத்தம் இப்போ கிடையாது.
இப்ப இருக்கான்னு கேட்டேன்.
வெளியே வீட்டு நைட்டில் போனால் நைட்டில் வரும். நைட்டில் பயங்கரமாக வரும். 3 மணி 2:55 ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் வந்து காலையில் வரைக்கும் இது பண்ணியே வருது.
நீங்களே அதை நினைச்சுக்கிறீங்களா? அது வருதா?
வருது வருது.
குழந்தையில இறந்தது யாருங்க? சொல்ல மாட்டாரு.
எனக்கு 2 அக்காவுங்க இறந்துட்டாங்க.
கேட்ட இல்லைன்ற
குழந்தையில
குழந்தையில எனக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. நான்
அதை தானே கேட்கறேன். இல்லை எனக்கு தெரியவே தெரியாது. நீயே தானே பேசுற.
எனக்கு முன்னாடி 3 பேர்,
நீயே சொல்லு நல்லா.
அவங்க 3 பேர் இறந்துட்டாங்க சார். என் அண்ணன் ஒருத்தர் இறந்துட்டாரு.
கூடயே இருக்காங்க, கூட இருக்காங்க அவங்க கூட.
என் அண்ணன் ஒருத்தர் இறந்துட்டாங்க. அக்கா 2 பேர்.
அதே
அல்ல உன் கூட இருக்காங்க துணைக்கு. உன் கூட இருக்காங்க, கூட இருக்காங்க, கூட இருக்காங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வரேன்.
என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
நாலு
காலூர் எங்க வரீங்க?
ஆவடி.
ஆவடியா? சாப்பிட்டீங்களா? சரியா சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. சாப்பாடு இறங்கல. அதான் ஒரு பைத்தியம் சூனியம் மந்திரம் இப்படியே அதுவே நினைச்சிட்டு சோறு அதை நினைச்சிட்டு சோறு சாப்பிடுங்க முதல்ல. சொல்ல புரியுங்களா? சாப்பிடணும். நீ சாப்பிட நல்லா, நீ சாப்பிட கேரா தலை சுத்து கீழே விழுந்துருவ. அதெல்லாம் சாப்பிடுவாங்க, சரிங்களா? ஆமா, வேற எதுவும் இல்லை. தெரியுதா? நல்லா சாப்பிட கத்துக்குங்க. சாப்பிட நடக்கூட முடியாது உன்னால. புரியுது?
தொடங்க, பேசிட்டு வரீங்க.
அவங்க இதுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. நான் போறதுக்கு முன்னாடி அவங்க இறந்தாங்க போறதுக்கு.
அது உன் கூட இருக்காங்கன்னு சொன்னேன்.
சரி.
உன் கூட இருக்காங்கன்னு நான். உன் கூட இருக்காங்க.
சரி.
நல்லா தொடங்க, நல்லா தொடங்க. நம்ம உட்கார முடியாதா? சரி வா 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 வா, அனுப்பிச்சு வா. தனியாக தான் வந்தியா?
தனியா தான்
வா வா வா, சீக்கிரம் அனுப்பிச்சு வாங்க.
ஐயா புடிங்க புடிங்க புடிங்க. ரெண்டு புடிங்க, ரெண்டு புடிங்க. புடிங்க புடிங்க.
ஓம் நாராயணா.
கையில வாங்கி பேப்பர்ல கையில தான்.
இத நெத்தில வைக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் வாயில போட்டு குடிக்கணும். குடி எதுவுமே இல்லை உங்கள்கிட்ட, சரிதா? ஆமா. வேற என்ன வேணும்?
படிச்சுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன், காரம் போடும். அம்மா எனக்கு மட்டும் காரம் போடும்.
என்ன சாப்பிடு? ஐயோ ஐயோ, தெரியாது. இப்போ நடந்து பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப ஒரு சூசைட் பாருங்க, பாருங்க, போங்க. வேற நடந்து போங்க.
அன்றைக்கே தாண்டி அடிச்சுங்க, அங்கேயும் நல்லா நடக்குங்க.
நடந்து பாருங்க.
தண்ணி அடிச்சா தான் நல்லா இருக்கும். டெய்லி தண்ணி அடிச்சா
திரும்ப.
தண்ணி அடிச்சா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்குதா?
டெய்லி தண்ணி அடிக்கலையா?
எப்படி இருக்கியா?
பரவாயில்ல.
இதே மாதிரி பண்ண ஒன்றும் பேய் இல்லை, பிசாசு இல்லை, எவனும் செய்வான் கிடையாது. போ, தைரியமா போ, உட்காருமா.
வெயில் உன் கையால. ஐயா.
திரும்பி வைங்க.
குடி குடி, அது குடி, புளிச்சு போயிடும், குடி. ஜூஸ் ஒரு மாதிரி ஆயிடும்.
தனியாக லேடிஸ் எல்லாம் தனியாக போகணும். ஒழுங்கா ஐயாட்ட கேட்டு மக்களை கவனம் பண்ண செய்யணும். எவன் செய்யறான்? காசு மட்டும் தான் பார்க்குறாங்க.
நல்ல தொடர்ந்து.
ஆ, ஆ.
படி.
ஐயா ஐயா
எதுக்குப்பா?
ஐயா வாங்க.
என்ன இருக்கு?
நல்லா இருக்கு.
கண்ணு
நல்லா
அம்மா, கண்ணு படிச்சிருக்கிறா. எனக்கா சொல்றது?
ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு ஐயா. ஐயாவே எனக்கு ரொம்ப ஒளி கொடுத்த மாதிரி இருக்கு ஐயா.
கண்ணு கண்ணு கட்டி இல்லையா? சொல்லுதா?
நல்லா இருக்கு ஐயா.
நான் அருமந்தையில இருந்து வரேன். போன வாரமா ஐயாட்ட வந்து எனக்கு இப்படி பிரச்சனை கேட்டேன். ஐயா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கை வெளியே தூக்க முடியாம ரொம்ப வலியா இருந்து ஐயா நாமம் போட்டாங்க. எண்ணெய் போட்டு நான் சரியாயிடுச்சு. ஒரு நொடியில ஐயா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க.